ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மீன் வாங்கியாச்சு. என்ன மீன் வாங்கியிருக்கிறேன்னு பார்த்துடலாமா? வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி காலையிலேயே செல்டனாட்ட கால் பண்ணி கேட்டேன், செல்டனா வந்திருக்கிறீங்களா இல்லையாண்டு. வந்திருக்கிறேன்னு சொன்னார். என்ன கொண்டு வந்திருக்கிறீங்கன்னு கேட்டால் இறால் கொண்டு வந்திருக்கேன், பெரிய இறால் இல்லை, கணக்கான சைஸ் இறால் இருக்குன்னு சொன்னார். சரி போட்டு விடுங்கன்னு சொல்லி ஜூட் தான் வாங்கி கொண்டு வந்தார் நண்பர்களே. நான் போகல. இவ்வளோ இறாலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் 900 ரூபா லாபமாட்டு சொல்லுங்க. சரியா? சின்ன இறால் தான், பார்க்க கணக்க மாதிரி இருந்துச்சு. கோதெல்லாம் முடைக்க எல்லாம் கொஞ்சமாக தான் வந்துச்சு. சரி என்று இறாலை போட்டு சொல்லி இறால் வாங்கியிருந்தாச்சு. சின்னவாக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அபரல்லி மீன் போட சொல்லியிருந்தேன்னா அந்த அபரல்லி மீன் இந்த முள்ளு பார்த்தீங்கன்னா பச்சை கலரில் இருக்கும். ஆனால் இதில் சதையெல்லாம் பார்த்தீங்கன்னா முட்டை மாதிரி மா மாதிரி நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மீன் கிடைச்சிதுண்டா கண்டிப்பாக நீங்கள் வாங்கி சாப்பிட்டு பாருங்க. சரி, இதை வந்து பெருமுரல்னு சொல்லுவீனா அபரல்லி என்று சொல்லுவீனா நண்பர்களே. அதோட இதையும் வாங்கி அதையும் வாங்கியாச்சு. இனி கடை கடைன்னு துப்புரவாக்கி சமைக்க வேண்டியதான். இந்த இறாலை துப்புரவாக்க தான் கொஞ்சம் மினக்கெடும் இருந்து வடிவாக துப்புரவாக்கணுமேன்னு சொல்லுவேன். கொஞ்சம் சின்ன இறாலாக இருக்குது, பரவாயில்ல, இருந்தாலும் துப்புரவாக்கிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சமைச்சிட்டு வரேன். நீங்களாம் சாப்பிட்டீங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.